Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ஹெல்த்தியான டேஸ்டியான சாஃப்டான ராகி மாவு கார கொழுக்கட்டை, இனிப்பு கொழுக்கட்டை. இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு செய்திடலாம். இதை எப்படி செய்திடலான்னு பார்த்துருவோம். இந்த கொழுக்கட்டை செய்வதற்கு நான் ஒரு பெரிய கப்பில் ஒரு கப்பு மாவு எடுத்திருக்கேன். இது மீடியமான கப்பில் ரெண்டு கப்பு மாவு இருக்கும். அதை சூடான கடாயில் போட்டு நல்லா வறுத்து எடுக்கணும். நல்லா வாசனை வரணும். நல்லா வறுத்து எடுத்துருங்க. அப்படின்னா தான் இந்த கொழுக்கட்டை நல்லா ரப்பர் மாதிரி இருக்காமல் நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்க, நல்லா வறுத்து இதை இறக்கி ஆற வச்சுருங்க. பாருங்கள், இது ஒரு பாத்திரத்தில் தட்டி ஆற வச்சாச்சு. இனிமேல் இதுக்கு நம்ம எடுத்த கப்பு, இந்த கப்புக்கு ஒரு கப்பு, இந்த கப்பில் தான் நான் ரெண்டு கப்பு மாவு எடுத்தேன். இதில் ஒரு கப்பு அவல், நான் வெள்ளை அவல் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட சிவப்பு அவல் இருந்தால் அதையும் எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதையும் மிக்சி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணி அதையும் சேர்த்துருங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதை ரெண்டு பங்காக பிரிச்சிடலாம். ஒன்று இனிப்பு கொழுக்கட்டைக்கு, ஒன்று கார கொழுக்கட்டைக்கு. பாருங்கள், இதை ரெண்டாக பிரித்து எடுத்துருவோம். உங்களுக்கு இனிப்பு கொழுக்கட்டை எவ்வளோ செய்யணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கிடுங்க. கார கொழுக்கட்டை எவ்வளோ செய்யணுமோ அந்தந்த அளவுக்கு நீங்கள் உங்கள் விருப்பம் போல் எடுத்துக்கிடுங்க. இப்போ நம்ம முதல்ல இனிப்பு கொழுக்கட்டைக்கு நம்ம சேர்த்துருவோம். இந்த கப்புக்கு தான் நான் ரெண்டு கப்பு கேழ்வரகு மாவு எடுத்தேன். அதில் ஒரு கப்பு இனிப்பு கொழுக்கட்டைக்கு. இதில் நம்ம இந்த கப்புக்கு பாதி அளவு அரை கப்பு நான் நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் வெல்லம் எடுத்துக்கலாம், வெல்லமும் நல்லாயிருக்கும். பாருங்கள், அதை போட்டுருங்க. ஒரு கால் கப்பு துருவன தேங்காய். தேங்காய் நிறைய சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கால் டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, ஒரு பிஞ்சு உப்பு, இதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம இப்போ தண்ணி அளவு நம்ம எந்த கப்பில் இனிப்பு கொழுக்கட்டைக்கு ராகி மாவு எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப்பு தண்ணி எடுத்து நல்லா கொதிக்க வச்சு அதை விடணும். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கலந்து விடுங்க. ஒரு கப்பு தண்ணி கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு. நல்லா கெட்டியாக தான் இருக்கணும். நல்லா சூடு ஆறுறது வரைக்கும் ஸ்பூனால் கலந்து விடுங்க. சூடு ஆறின உடனே நீங்கள் கையெல்லாம் பிசைஞ்சு எடுக்கலாம். பாருங்கள், தண்ணி கொஞ்சம் காணாதுன்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கிடுங்க. பாருங்கள், நல்லா பிசைஞ்சு வச்சு இதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து மூடி வச்சுருங்க. காயாமல் இருக்கிறதுக்கு அதை மூடி நல்லா மூடி வச்சுருங்க. இப்போ நம்ம கார கொழுக்கட்டை பார்த்துருவோம். அடுப்பில் கடாயை வச்சு காஞ்சதும் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, போட்டு நல்லா செவக்க பொரிய விடணும். இது கூட கொஞ்சம் துருவின இஞ்சி பாருங்கள், துருவின இஞ்சி இல்லைன்னா பொடியை நறுக்கின இஞ்சி போட்டு நல்லா பொரிய விடணும். நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா பொரியட்டு இப்போ நம்ம இதுக்கு காரத்துக்கு தேவையான பச்சை மிளகாயும் நான் காஞ்ச மிளகாயும் ஒரு காஞ்ச மிளகாயும் பொடியை கட் பண்ணி எடுத்துருக்கேன். உங்கள்கிட்ட சில்லி ஃப்ளேக்ஸ் இருந்தால் அதையும் போட்டுக்கலாம். என்கிட்ட இல்லை, அதனால இப்படி பொடியை நறுக்கியிருக்கேன். பச்சை மிளகாயும் பொடியை நறுக்கியிருக்கேன். அப்படின்னா தான் வாயில் கடிபடாமல் காரம் இல்லாமல் இருக்கும். பாருங்கள், கொஞ்சமாக பொடியாக நறுக்கின கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. இது கூட ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயப்பொடி அதையும் போட்டு நல்லா பொரியட்டு நல்லா செவந்து பொரிஞ்சு வரணும். இப்போ நம்ம இந்த கப்புக்கு முக்கால் கப்பு தண்ணி விடுவேன். பாருங்கள், இது கூட கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் உப்பு, தேவையான அளவு உப்பு போடுங்க. நான் கொஞ்சம் குறைச்சி தான் உப்பு போட்டிருக்கேன். கொஞ்சமாக தேங்காய், அதாவது கால் கப்பு தேங்காய் போட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. நான் அந்த ஸ்பூனுக்கு மூணு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். நீங்கள் கால் கப்புலேருந்து கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா கொதிக்கட்டு. பாருங்கள், இப்போ நம்ம காரக்கொழுக்கட்டைக்கு எடுத்து வச்ச மாவை போட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். இப்படி செய்தனால நான் இந்த கொழுக்கட்டை ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், இதுக்கு தண்ணி காணாது போல் தான் இருக்குது. நீங்கள் தண்ணி கொதிக்க வச்ச தண்ணி இருந்தேன்னா இன்னும் கொஞ்சம் விட்டுருங்க. பாருங்கள், ஆனாலும் பிடிக்க வருவு, ஆனாலும் நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும். பாருங்கள், நான் தண்ணி சேர்த்து கீழே எடுத்து வச்சு ஆற வச்சுருக்கேன். பாருங்கள், ஆறுனதும் நீங்கள் பிடிச்சி பாருங்கள். பிடிச்ச வந்தால் இருக்கட்டு, இல்லைன்னா கூட கொஞ்சம் தண்ணி விட்டு கலந்துக்கிடுங்க. இது ஒரு கப்பு மாவுக்கு ஒரு கப்பு தண்ணி கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இது இருக்கட்டு. இது ஒரு அடுத்து வேறு ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு நம்ம இனிப்பு கொழுக்கட்டைக்கு சேர்த்து வச்சோம்ல அந்த மாவை எடுத்து பார்ப்போம். அது நல்லா இறுகி போய் இருக்குது. நம்ம அதில் அவல் சேர்த்ததுனால அது நல்லா இறுகி இருக்குது. இது கூட நான் கொஞ்சமாக நெய் சேர்க்கேன். முதல்ல நெய் சேர்க்கல, நீங்கள் மாவு பிசையும் போது நெய் சேர்த்துடுங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துடுங்க. தண்ணி காணாமல் ரொம்ப ஹார்டாக இருந்தேன்னா கொழுக்கட்டையும் கா ஹார்டாக தான் இருக்கும். அதனால் இதை கொஞ்சம் தண்ணி விட்டு பிசைஞ்சு இப்படி சாஃப்டாக்கி வச்சிடுங்க. இப்போ நம்ம ரெண்டையும் எடுத்து இட்லி தட்டில் உருண்டைகளாக பிடிச்சி வச்சுருவோம். உங்களுக்கு என்ன சைஸில் பிடிக்கணுமோ அந்த சைஸில் பிடிச்சி வச்சுருங்க. இது நான் முதல்ல இனிப்பு கொழுக்கட்டை பிடிக்கும்.
கொழுக்கட்டை இனிமேல் அடுத்ததில் நம்ம கார கொழுக்கட்டைக்கு கார கொழுக்கட்டைக்கு கொஞ்சம் தேங்காய், கருவேப்பிலை எல்லாம் கொஞ்சம் அதிகமாக போட்டிங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ரொம்ப நல்லா மனம் வாசனையோடு இருக்கும். பாருங்க, இதையும் வச்சாச்சு. இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு நல்லா கொதித்ததும் ஒவ்வொரு ப தட்டாக எடுத்து வச்சுருங்க. வச்சு மூடி ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேகணும். நல்லா வேகணும். அந்த கேழ்வரகு மாவு கொழுக்கட்டை ரொம்ப நல்லா வேகணும். அப்படின்னா தான் நல்லது. பாருங்கள், நல்லா வந்தாச்சு. வந்தாச்சுன்னு பாருங்கள். நம்ம ஒரு ஸ்பூனால் எடுத்து பார்க்கணும், இல்லைன்னா ஒரு குச்சியால் பார்த்தாலும் நல்லா தெரியும். இப்போ ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நல்லா ஆற ஆற தான் கொஞ்சம் இறுகி வரும். பாருங்கள், எல்லாம் கீழே எடுத்து வச்சு கொஞ்சம் ஆறிட்டு நல்ல வாசனையாட்டம் இருக்குது. என்ன கார கொழுக்கட்டையும் எடுத்து வச்சுருங்க. கார கொழுக்கட்டை ரொம்ப நல்லா உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை எல்லாம் நல்லா வாசனையாட்டம் இருக்குது. நீங்களும் இதே போல் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு செய்து பாருங்கள். காலையில் டிஃபனுக்கும் இதை செய்யலாம். பாருங்கள், இனிப்பு கொழுக்கட்டை எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நல்ல ம வாசனையாட்டம் இருக்குது. நல்லா பஞ்சு போல் இருக்குது பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாட்டம் இருக்குது. நல்ல நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம கார கொழுக்கட்டையை பார்ப்போம். கார கொழுக்கட்டையும் நல்லா வாசனையாட்டு இருக்குது. இதுவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.